Welcome back to Cineverse Tamil guys. இன்றைக்கி நம்ம வந்து best lawyer based movie or advocate based மூவியை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். உங்களை யார் லாயர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க இதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸாக பதிவிங்க. லாயர் ஆகணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த சீரிஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து best movie series or TV series ரெண்டுமே தான் இதில் சொல்லுவேன். மூவிஸ் அண்ட் டிவி சீரிஸ் ரெண்டுமே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்குது பார்த்திங்கன்னா Jaibhim மூவி. இந்த படம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்க மட்டும் ஆன்லைன் ஸ்டோரியாக சொல்லிடுறேன். ஒரு கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒதுக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அந்த ஒதுக்கப்பட்ட மக்களில் ஒரு சில பேரை போலீஸ் வந்து ஃபால்ஸாக அலிகேஷன் பண்ணி சிறையில் அடிச்சிருவாங்க. சிறையில் அடித்தது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு ஆளை வந்து கொன்னுடுவாங்க, அடித்தே கொன்றுவாங்க. ஸோ அவருக்கு வந்து நீதி கிடைக்கும் வகையில் நம்ம சூர்யா வந்து ஒரு லாயராக வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி அவரை வந்து போராடி வந்து வெளில கொண்டு வருவார். அந்த சீன்ஸ் எல்லாமே தரமாக இருக்கும். இது ஏன் அந்த லிஸ்ட்டில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற சீன்ஸ், அந்த வாதாடுற சீன்ஸு, அந்த பொறுமை, அந்த மியூசிக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு மோட்டிவேஷன் ஃபார் லாயர்ஸ்னு சொல்லுவேன். தமிழ் மூவி சூப்பரான ஒரு படம், கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் வாட்ச் பண்ணணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா Extraordinary Attorney Woo. இது ஒரு கொரியன் பேஸ்ட் டிவி சீரிஸ். இது இந்த டிவி சீரிஸோட ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சுன்னு சொல்லி நான் பார்த்தேன். இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 எபிசோடு இருக்கும். இது என்ன கதைனா பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் நோயால் வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த பொண்ணுக்கு அம்மா கிடையாது, அவரோட அப்பா வளர்ப்பில் வந்து அவங்க வந்து வளருவாங்க. அவங்களுக்கு என்ன திறமைனா பார்த்தீங்கன்னா, எதை படித்தாலும் அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியும். பட் சோஷியலாக யாரு கூடயும் பழக முடியாது, குழந்தை மாதிரி தான் நடந்துப்பாங்க. பட் அந்த ஸ்கில்லை வச்சு அவங்க வந்து லா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதி லாயராக பாஸ் பண்ணி ஒரு லா ஃபார்மில் சேர்ந்து பல வழக்குகளை வந்து எடுத்து நடத்துவாங்க. அவங்க வழக்குகளை நடத்தும் போது பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு feel good lawyer TV series சொல்லலாம். லா சீரீஸ்னாலே டார்க்கு அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு ஃபீல் குட்டு, ரொம்ப ஜாலியான ஒரு டிவி சீரீஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபீமேல் லாயர் ஆகணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக இந்த படத்தை வந்து இந்த டிவி சீரிஸ் வந்து பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு டிவி சீரிஸ். தேர்ட் பார்த்திங்கன்னா Suits டிவி சீரிஸ். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மைண்டாக ஒரு லாயர் ஆகணும் அப்படின்னா இந்த Suits டிவி சீரிஸை பாருங்கள். ஏன்னா ஒரு லா ஃபார்ம் எப்படி நடத்தணும், எப்படி பாலிடிக்ஸ்லாம் நடக்குது, உள்ளே என்னெல்லாம் நடக்குது, நீங்கள் வாதாடுறதை தவிர என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது வந்து இந்த Suits டிவி சீரிஸில் வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கேரக்டர் தான், ஹார்வி ஸ்பெக்டர், அப்புறம் இன்னொரு ஒரு சின்ன பையன் வந்திருப்பான். இது என்ன கதைன்னா பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன பையன் வந்து ஒரு கிரிமினல் தான். அவனுக்கு ஆனால் அந்த மெமரி பவர் ரொம்பவே அதிகம். அவன் மெமரி பவரை யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு பதிலாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வைப்பான், காசு வாங்கிட்டு பாஸ் பண்ண வைப்பான். அப்படி இருக்கும் வந்து இவர் கூட போய் வந்து சேர்ந்துடும். இவர் ஒரு மிகப்பெரிய லாயரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அந்த லா ஃபார்மில் சர்வைவ் ஆகுறாங்க அப்படின்றது தான் கதை. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு TV series, underrated TV series. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு டிவி சீரிஸ். நான் ஒரு 3 சீசன் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். 4, 5 பார்க்கணும். அண்ட் Bettercallsaul, அடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Bettercallsaul. இது ஒரு criminal lawyer based TV series. இது என்ன கதைன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு அண்ணா இருக்கார். அவர் வந்து லா ஃபார்மில் வந்து லாயராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவர் கீழே ஒரு தம்பி இருக்கார். அந்த தம்பியை பார்த்தீங்கன்னா அவர் அசிஸ்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் லா எக்ஸாம் எழுதி லாயராக வர்றாரு. பட் அந்த ஃபார்மில் வந்து அவர் லாயராக வந்து எடுத்துக்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களெல்லாம் நீங்கள் என்னடா என்ன லாயர் ஆகுது, நானே வந்து பெரிய லாயர் ஆகிறோன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்து சின்ன பேஸ்மெண்ட்லேருந்து அவர் எப்படி பெரிய கிரிமினல் லாயர் ஆகிறார் அப்படின்றது தான் இந்த கதை. இது ஒரு டிவி சீரிஸ். ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும் சில இடங்களில். பட் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரிமினல் லாயர் பேஸ்டு ஒரு டிவி சீரிஸ் சொல்லுவேன். Suits and Bettercallsaul இது ரெண்டுமே அமெரிக்கன் பேஸ்டு டிவி சீரிஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அண்டு அடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது நம்ம தலா நடித்த Nerkonda Paarvai தான். இந்த படம் ஒரு அண்டர் ரேட்டட் மூவின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய அந்தளவுக்கு ஓடலன்னு நினைக்கிறேன். இந்த படம் ஓடிச்சாலே என்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பட் இது ஒரு சூப்பரான ஒரு படம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 4 பொண்ணுங்களுக்கு வந்து அநியாயம் நடக்கும். அதை வந்து நம்ம தலை வந்து தட்டி கேட்பார். எப்படின்னா பார்த்தீங்கன்னா நார்மலாக படங்கள் வர மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். நேர்மையான விதத்தில் வந்து ஒரு சில ஃபைட் சீன்ஸ் வரும், அதுவும் நல்லா தான் இருக்கும். பட் நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவார், நிறைய அந்த லா பாயிண்ட்ஸ்லாம் பேசுவார். அந்த கோர்ட்டில் வாதாடுற சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒரு கிரிட்டியான ஒரு மூவின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் வாட்ச் பண்ணணும். நானே பண்ணணும். ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி இந்த படம் பார்த்தேன், திரும்ப பார்க்கணும். அண்டு லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அண்டர் ரேட்டட் ஒரு படம். இந்த படம் சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இது ஒரு மலையாள மூவி, Advocate Unni Mukundan. இந்த படம் ஒரு சூப்பரான ஒரு படம், ரொம்பவே ஒரு ஃபன்னான ஒரு படம்னு சொல்லலாம். Feel good Malayalam movie. நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாயராகணுன்னா அந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா வந்து இந்த படத்தில் வர Advocate உன்னி முகுந்தன் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு ஒரு 32 வயசு ஆகிடும்னு நினைக்கிறேன், கல்யாணமே ஆகாது. அவர் ஒரு பணக்காரனாகி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையில் சுற்றிட்டு இருப்பார். பட் லா படிச்சிருக்காரு, அவருக்கு அந்தளவுக்கு வருமானம் இல்லை. அவர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்திருப்பீங்க. அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை வச்சு அவர் எப்படி மிகப்பெரிய பணக்காரர் அப்படின்றது தான் இந்த கதை. ரொம்பவே சூப்பரான ஒரு கதை. கண்டிப்பாக அந்த படத்தை வாட்ச் பண்ணுங்கள். Yeah, that's it for this video. If you like this video, hit the like button, subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து ஒன்றுக்கு ஒன்று நான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைனா வராது. வேறு எதை ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் உங்களோட தாட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸாக பதிவிடுங்க. அண்ட் யா, நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய திங்ஸ் என்னால் வீடியோவாக போட முடியாது, அதெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும்னா அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. See you at next video. And then goodbye, good luck, cheers.